Hi guys, welcome to Spicy Home. என்னடா இன்றைக்கி புதிய இடமா இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த இடம்தாங்க. இன்றைக்கி வந்து கேரளா வந்தாச்சு. அங்கே ஊரில் வந்து இப்போ குட்டீஸ்களுக்கு ஒரு 2-3 நாள் லீவு. அதனால் சரின்ட்டு இங்கே திருவனந்தபுரம் தாங்க வந்திருக்கேன். நம்ம வீடு பார்த்திங்கன்னா அப்படியே தாங்க இருக்குது, ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வர்றேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே துணியெல்லாம் மடித்து வச்சுருக்காங்க. இன்னும் ஷர்ட்டெல்லாம் அப்படியே தான் இருக்குது. வெளியில் மட்டும் கொஞ்சம் வாசல்லாம் தான் கொஞ்சம் குப்பையாக இருந்தது. அதையெல்லாம் நான் இப்போ தான் எல்லாம் சும்மா கூட்டி மட்டும் விட்டுருக்கேங்க. இன்னும் கழுவி விடலை, கூட்டி மட்டும் விட்டேன். அதுக்கப்புறம் செடியெல்லாம் பாருங்களேன், நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கறதுனால நல்லா அழகாக இருக்குது. இந்த செடி தாங்க ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் பாருங்களேன், இதுவுமே நல்லா வளர்ந்துருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் நிறைய மணி பிளான்ட்லாம் வச்சுருந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இந்த லக்கி பிளான்ட்டெல்லாம் தாங்க வீட்டுக்குள்ளே வச்சோம்னா அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. இதெல்லாம் வெளியில் எடுத்து கொண்டாந்து வச்சுருக்காங்க. நான் பார்த்திங்கன்னா இப்போ காலையில் தாங்க வந்தேன். கிச்சனில் இது டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ கொடுத்து விட்டேன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை கொண்டு வந்தாங்க. அதையெல்லாம் நான் நேற்று வரேன்னு சொல்லாங்காட்டி தான் எல்லாம் கழுவி வச்சுருக்குறாங்க. இன்னும் இதெல்லாம் கமுத்த கூட இல்லைங்க, அப்படியே கழுவி மட்டும் வச்சுருக்காங்க. இனி நான் வரலைன்னா என்னைக்கு கழுவுவாங்கன்னு தெரியல. அடுத்த டைம் ஊருக்கு வரையில தான் கழுவிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மணி பிளான்ட்டு பாருங்களேன், பிரைட்டு வேறு போய் போய் வருது. இந்த மணி பிளான்ட்டு பாருங்களேன் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. நாம் இந்த தொட்டியில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து இப்போ நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. ஆனால் இது நான் வந்து பக்கத்தில் இருக்கிறத வந்து வாங்கி தான் வச்சேன். இது அந்தளவுக்கு வரமாட்டேங்குது. ஆனால் இது மண்ணில் வச்சுருக்கிறதுனால நல்லா வளர்ந்துருச்சு. பாருங்கள், பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. கிச்சன்லாம் வந்து அப்படியே தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன் இந்த மணி பிளான்ட்டை. இதுவுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ காலையிலத்துக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மேகி ரெடி ஆகிட்டுருக்குது. ஏன்னா மாவெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இதுதான் எங்கள் மச்சானோட ஸ்டோர் ரூமு. இந்த இதில் இருந்த எல்லா திங்ஸும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதனால் இப்போ இதெல்லாம் ஃப்ரீயாக கிடக்கு. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா ராகி சேமியா, உப்புமா எல்லாம், ரவை எல்லாமே இருக்குது. நான் தான் சரி நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு மேகி போட்டு கிளறிட்டேங்க. அப்புறம் மாவும் இல்லைங்களா, அப்புறம் இதான் இவ்வளோதாங்க வெஜிடபிள்ஸ்லாம். தக்காளி மட்டும் நான் வரேன்னு சொல்லங்காட்டி வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் அதான் பூண்டு இவ்வளோ இருக்குது. சின்ன வெங்காயம்லாம் நான் அங்கேருந்து கொடுத்து விடுவேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு தாங்க இருக்குது. இவ்வளோ தான் இவங்க வெஜிடபிள்ஸ்லாம். ஃப்ரிட்ஜே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஃப்ரிட்ஜு நீக்கி பார்த்தா உள்ளே வந்து இங்கே பாருங்கள் என்னென்னு மீனை நேற்றே வைக்கணுமா வாங்கிட்டு வந்து கழுகி வச்சாச்சுங்க. நீ மத்தியானத்துக்கு இதை தான் சமையல் பண்ணணும். ஏன்னா அங்கே வந்து நமக்கு அந்த அளவுக்கு மீன் வந்து இங்கே மாதிரி கிடைக்க மாட்டேங்குதுங்க. நல்ல டேஸ்ட்டாக கடல் மீன் வந்து கிடைக்கும். கடல் மீன் கிடைக்குது, இருந்தாலும் இங்கே மாதிரி எங்களுக்கு அது வந்து பிடிக்க மாட்டேங்குது. இது வந்து நவர மீன் வாங்கி கழுகி வச்சுருக்காங்க. நீ இதை வந்து நான் குழம்பு வச்சுட்டேன்னா குழம்பு வச்சும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா குட்டீஸ் இல்லைங்க, நான் மட்டும்தான் வந்தேன். அதனால் இப்போ நானும் மச்சான் மட்டும்தான். அதனால் குழம்பும் வச்சு கொஞ்சமாக பொரிச்சுக்கலாம். பொரிக்காத நானும் அதிகம் சாப்பிட மாட்டேன், மச்சானும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக பொரிச்சுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜை பார்க்கலாம் வாங்க. பாருங்களேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் என்னென்னமோ இருக்குது. முட்டை இருக்குது. அதுக்கப்புறம் இதில் என்ன, ஐயோ இதில் பாருங்களேன், நிதிக்குட்டி எப்போ போட்ட சாக்லேட்டு அது இன்னும் அப்படியே இருக்குங்க. அப்புறம் என்னமோ இருக்குது, குச்சிக்கிழங்கு இருக்குது. ஐயையோ, இன்றைக்கி அப்போ குச்சிக்கிழங்கு செய்யணுங்க மத்தியானத்துக்கு. குச்சிக்கிழங்கு இருக்குது. அப்புறம் அந்த மாவை என்னமோ இருக்குங்க டப்பாலெல்லாம் என்னென்னத்தையும் வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே டோரெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அங்கே தாங்க என்னென்னமோ இருக்குது. மாவு இது என்ன பால் இருக்குது. இந்த சீஸ் வந்து நாங்கள் அன்றைக்கி வாங்கினது அப்படியே இருக்குது. ஃப்ரீசர்லாம் ஒன்றும் இல்லை. இவ்வளோதாங்க ஃப்ரிட்ஜே. இது கீழே வந்து நான் மிளகாத்தூள்லாம் அரைச்சி இங்கே வச்சுட்டு போயிட்டேன், இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் தயிர் இருக்குது. தயிர் இருக்குது. தயிரெல்லாம் எடுத்து வெளியில் வச்சா தான் மத்தியானம் ஊற்றிக்க முடியும். நான் வந்து பால் வந்து பிறகு ஊற்றலை, நான் கொண்டுட்டு வரலைங்க, மறந்துட்டேன். அதனால் சரி நான் கவர் தயிரே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டேன். நல்ல வேலைங்க, ஃப்ரிட்ஜை நீக்கங்காட்டி தெரிஞ்சு குச்சிக்கிழங்கு இருக்குது உள்ளே. இனி மச்சான் ஃபோன் பண்ணாங்கன்னா தான் தெரியும் என்னென்ன வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னு. நான் குச்சிக்கிழங்கு இருக்குது மத்தியானத்துக்கு. அப்போ குச்சிக்கிழங்கையும் செஞ்சு மீனையும் வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுங்க. சரி எல்லாம் செஞ்சுட்டு மச்சான் வரட்டுங்கன்னா அதுக்கப்புறம் காமிக்கிறேன். மச்சான் வெளியில் போயிருக்காங்க, இன்னும் வரலைங்க காலையிலேருந்து. வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். வாங்க வாங்க.
Yes sir. என்னாச்சு? வீட்டில் வாங்க சார்.
என்ன ஆ என்னாச்சும்?
ஆ, என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை.
ஒன்றும் ஆகலையா?
பின்ன பசிக்குதா?
ஏ பசிக்குதுரே.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் பச்சையாக வாங்கி வச்சுட்டா மட்டும் அது கறியாகி வந்துருமாக்கோ?
ஆமாம், என் பொண்டாட்டி வர்றான்னு சொல்லிட்டு அப்புறம் மீன் குச்சிக்கிழங்கு வாங்கிட்டு நாங்கள் வைக்க தெரிஞ்சு நாங்கள் வைக்க மாட்டோமாக்கு. சிக்கன் கூட வச்சு போடல.
ஓ, வேக்கானமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே மட்டும் வாங்கி வச்சுட்டு.
ஆமாம், அப்புறம் சொல்லிட்டு போனால் உன்னால் ஆகாது தூங்குவேன்.
இது என்ன இந்த டப்பா ரெண்டும்
இதுவா? இதில் என்னமோ செடியாட்டம் இருந்தது. அப்புறம் ஊருக்கு வந்து வந்து வச்ச எந்த இடத்துல இருந்துன்னே தெரியல.
கொடுமை
தண்ணி வற்றி போய் கிடந்தது. தண்ணி வற்றி செடியெல்லாம் சுண்டி போச்சு.
பாருங்க. இதில் நான் அழகாக தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் போட்டு புத்தர் சைடில் வச்சுருந்தாங்க. அது செடியும் காணோம், ஒன்றையும் காணோம்.
ஏனுங்க இது இருக்குங்காட்டி தானுங்க செடி கிடி.
ஐயோ,
அவ்வளோதானுங்க. நீ செடியெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. அது இருந்தால் தானுங்க பிரச்சனை. தூக்கி எறிஞ்சாச்சு, நீ செடி வைக்க வேண்டியது இல்லைப்பா.
சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய லொல்லு
ஆமாம், கிண்ணியாட்டு ரெண்டை வச்சுக்கிட்டு அதை வச்சு எங்கெங்க என்னது இது என்னது ஆடு கீடு உள்ள வந்துருச்சா?
இது. எப்போ மணி பிளான்ட்ல வந்து காஞ்ச இலையில இருக்கக்கூடாது, பொறிச்சுட்றணும். மணி பிளான்ட் எதுக்கு வச்சிருக்கிறோன்னே தெரியாமல் நீங்கள் வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தா.
அதை என்னமோ யூடியூப்ல மணி பிளான்ட் வச்சிருக்க கூடாதுங்க, நான் மட்டும் சண்டை கட்டிக்குவோம்பாங்க அப்படி இப்படிங்கிற. நீ என்னமோ மணி பிளான்ட் வச்சு சொல்கிறேன், தையல் மிஷின் கூடாதுங்கிறானுங்க. கொடியாடு வளர்றதா இருக்கக்கூடாதா?
ஆமாங்க, இப்போ வேற என்னமோ வீட்டில் தையல் மிஷின் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, மணி பிளான்ட் வைக்கக்கூடாதுங்கிறாங்க.
கொடியாடு படுறதா வைக்கக்கூடாதாமா?
என்னன்னு தெரிலைங்க. உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்க கமெண்ட்ல.
ஆமாம், கொடியாட்டு ஏதாச்சும் இருந்தால் ஏதாச்சுங்க நாடாவாட தொங்கிட்டு கொடியாட்டம் இருந்தாலும் சரி, கழுத்தில் இருக்க நகையாக இருந்தாலும் கொடியாட்டம் இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து அக்கட்டை போட்டுருங்க.
அதுக்கெல்லாம் பிச்சு விட்ருக்கு நீ கூட்டி எல்லாம்
அதெல்லாம் இருக்கக்கூடாது, புருஷன் மட்டும் சண்டை வந்துருமா.
வேக்கன் கொண்டு பேங்க்ல.
செயினுங்கன்னு எல்லாமே கொடியாட்டம் தான் இருக்குதுங்க. ஏனுங்க அதெல்லாம் எதுவும் வச்சிடறாதீங்க. எல்லாம் கொண்டு போய் எல்லாம் மூட்டை கட்டி எங்கேயாச்சும் கொண்டு போய் குழி பறிச்சு போட்டுருங்க எல்லாம்.
ஆமாங்க.
ஆமாம், கொடி வளரக்கூடாதுன்ட்டாங்க.
ம் ம்.
சரி, சாப்பிடல ரெடியாக இருக்க மாட்டேங்குது. இது என்ன பொரிச்ச மீன் ரெண்டு தான் இருக்குது.
அதெல்லாம் அவ்வளோதான். 2 பேருக்கு 2, உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
அப்படி சரி.
காலையில் சாப்பிட்டதே மணி 11.
என்ன சாப்பிட்டீங்க காலையில?
காலையிலையா மேகி சாப்பிட்டேன்.
மேகியா?
ஆமாம்
ஏ, என்ன மாதிரி அவசரத்தில் ஆம்பளை வச்சு திங்கிற மேகி, நீ அதையும் போட்டு தின்னுட்டா.
ஆமாம், வேறு என்ன இருக்கு?
மாவு இருந்தது இல்லை, உள்ள குண்டாவில் இருந்துச்சு போன வாரம்.
எங்கே இருக்கு மாவு? எப்போ வாங்கினது? வைக்காடா எப்படி?
ஆனா அது உன்னையாட்டம் வெள்ளை வெள்ளையேனே இருக்குது. அதான் சுட்டா என்ன கருப்பு அவமானிக்குது.
ஆ அதான் அதான் அதான்.
சுட்டா கருப்பான திங்கிறக்காக.
எவ்வளோ வைக்காடம் 5 10 நாளைக்கு முன்னாடி வாங்கின மாவை தோசை சுட்டு திங்கிறதுங்களா எப்படி?
எனக்கு பேரன் லவ்லி பான்ஸ் பவுடர் போட்டு தேய்ச்ச மாதிரியே இருக்குது தோசை. எத்தனை தான் சுட்டாலும் அது நாம சுட்டா வரமாட்டேங்குது.
அது கடை மாவு எப்படி வைக்கானா பொண்டாட்டி வந்து சுட்டு திங்கட்டோன்னு 10 நாளாக கடமாவை சேமித்து வச்சுருக்குறாங்க.
ம்,
அப்படி ஏதாச்சும்
அது சுட்டே திங்க முடியலங்க. மாவு ஊற்றி இப்படியே இருக்க முன்னாடி எல்லாம் உருண்டு உருண்டு வருது. வந்து வந்து அது பேப்பராட்டம் சுட முடியல. இதுக்கு வேற புது தோசைக்கல், அதுக்கு வேற மூடி, அதுக்கு வேற மேல ஒரு குந்து, இதெல்லாம் வேற செட் பண்ணி கொடுத்துருக்குது.
அதுக்கு தான் இப்போ தெரியுதா? எத்தனை செட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அந்த தட்டுக்கிட்டுக்கல.
நான் ஊற்றி காமிக்கிறேன்.
பேப்பராட்டம் தான் வர்றதுக்கு.
எங்க நான் அங்கே தோசை அதில் தானே ஊற்றிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து அங்கே தான் தோசை அதில் தான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். நல்லா பழக்கி கொடுத்து விட்டேன். இப்போ கடமாவும் ஒன்று ஒன்று அப்படி தான் வராது.
எனக்கு கடப்பார் மம்முட்டி எடுத்து வெட்ட வேண்டிய கையில் கொண்டு போய் தோசை கரண்டி கொடுத்து நம்புன்னு எங்க போய் நம்புறது?
கடப்பார் எடுத்து வெட்டிட்டு தான் வேறு வேலை. மீனை வாங்கிங்க வேக்கானமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க, மீன் திங்கலான்னு ஆசை இருந்தது, நாம தான் வைக்க முடியலன்ட்டு அப்புறம்
இந்தா நான் பார்த்துட்டேங்க, அப்படியே பார்த்துட்டேன் மீனை.
நான் வாங்கி கொண்டு ஆனால் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுருந்தேங்க. க்ளீன் பண்ணி எல்லாம் இப்போ பாக்ஸ் போட்டு வந்து எடுத்து வச்சா சரி. அது குச்சிக்கிழங்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன்.
இந்த மீன் குழம்பு,
மீன் குழம்பு ரெடி.
அதுக்கடுத்து குச்சி கிழங்கு. இந்த குச்சி கிழங்கும் கொஞ்சம்
குச்சிக்கிழங்கு சாப்பாடு வச்சதுனால குச்சிக்கிழங்கு எடுத்து வச்சுட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போடும்போது கொஞ்சம் பண்ணலான்ட்டு.
சாப்பாட்டை நான் மறந்துட்டு நிறைய ஊற வச்சிட்டேங்க. இல்லைன்னா குச்சி கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக ஊற வச்சுருக்கலாம்.
அப்புறம் கிழங்கு அதனால
அப்புறம் பொரிச்சாச்சு. தயிர் வந்து கடை தயிர் தான் சாப்பாடு.
சாப்பாடுங்க. குச்சிக்கிழங்கு இன்னும் 1 கிலோவாட்டு எடுத்து வச்சிட்டோம்.
குச்சிக்கிழங்கு வந்து எடுத்து வச்சு
சாப்பாடு வந்து குச்சிக்கிழங்கு இருக்கிறது தெரியாத, குச்சிக்கிழங்கு இருக்கு தெரியும், எடுத்து கை கிட்டேயே வச்சுக்கிட்டு அரிசி அடிக்கிற பக்கமே எடுத்து வச்சுட்டு மறந்துட்டேன் அப்படிங்க.
மறந்துட்டேன்.
குச்சிக்கிழங்கு அதை பக்கத்துலேயே தான் இருக்குது. அது அத்தனை இருக்கும்போது இத்தனை சாப்பாடு வைக்க வேண்டியது இல்லை. அப்போ அதனால குச்சிக்கிழங்கு வெட்டாத கம்மியாக போட்டு வெட்டினோம். சரி, ஞாயிற்றுக்கிழமைக்கு ட்ரெயினில் போகும்போது குச்சிக்கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்னு தோணிட்டேன்.
ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா. ஆ
ஆமாங்க, கேரளா வந்திருக்காருங்க. அன்னைக்கு எதுக்கு சாமி கும்பிட வந்ததா?
ஆமாம், தைப்பூசத்துக்கு வந்தேண்ணா.
தைப்பூசத்துக்கு வந்தது. அதுக்கப்புறம் பாருங்க 3 நாள் லீவு இருங்காட்டி பங்குனி உத்தரத்துக்கு
தைப்பூசம் இல்லை, பங்குனி உத்தரத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் வந்தோம்ல இல்லையா?
இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொடிசு 2 பேர்த்தையும் அங்கே அவங்க அம்மாச்சி ஊருக்கு சிம்தாராவது பஸ் ஏற்றி விட்டு இவங்க வந்துட்டாங்க.
நாங்கள் வந்துட்டோம்.
இவங்க வராங்கன்னு தெரிஞ்சதையுமே எங்கள் அண்ணியும் மறந்துட்டாங்க, இவங்க அக்காவும். எங்கள் அண்ணா கம்முன்னு போயிடுச்சு வாங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணலான்ட்டாங்க.
இருங்க, நானும் உள்ள வரேன்.
ம்
ஓகேங்க, ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம கேரளாவில் வந்து வீடியோ எடுத்து. பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே ஓகே, ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருக்காங்க. வெளியிலையுமே வந்து நீட்டாக தான் இருந்துச்சு. நானும் காலையில் வந்து எல்லாம் கூட்டி விட்டேன். ஆனால் பாத்ரூம் மட்டும் ஏன்னு தெரியலைங்க, அப்படியே இருக்குது. நான் போனப்போ கழுவுனதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, பாத்ரூமு இந்த சத்யாவாட்டு கழுவுறதுக்கு யாருமே இல்லைங்க. அப்படியே மின்னுமுங்க. உள்ளுக்கு போனால் பாத்ரூம் விட்டு வெளியே வரணும் தோணாதுங்க. அந்த அளவுக்கு பளீன்னு இருக்குங்க.
ஆமாம்,
அப்போ அதனால இந்த ஆளுக்காக வச்சிட்றதுங்க, வந்து கழுவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறது.
இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுல இருந்துங்க பாத்ரூம் மட்டும் கழுவ மாட்டாங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் நான் ஊருக்கே வந்தாலும் அந்த பாத்ரூம் அப்படியே தான் இருக்கும். நான் எப்படி வச்சுட்டு வரேனோ அதே மாதிரியே தான் இருக்கும். நான் வந்ததுக்கு அப்புறம் தாங்க கழுவணும் பாத்ரூமே. இப்போ அதே மாதிரியே போட்டு வச்சுருக்காங்க.
அல்லங்க, அந்த க்ளோசெட் மட்டும் நான் க்ளீன் பண்ணி விட்ருவேங்க. பளீர்னு ஒயிட்டாக இருக்கிறதுக்கு நான் க்ளீன் பண்ணி விட்ருவேன். பாக்கி சுற்றி இருக்கிற டைல்ஸு கீழே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனி வந்து எனக்கு போட்டு நோவு அப்படின்னு தெரியலிங்க, அப்படி பளீர்னு இருக்குங்க, அப்படியே மின்னு. அப்போ அதுக்காகவே விட்டுறது.
ஐயோ,
ஆமாங்க,
அதனால பாத்ரூம் மட்டும் இப்போ நான் கழுவணுங்க. பாக்கி மீதியெல்லாம் பிரச்சனை இல்லை, நீட்டாக தான் இருக்கு.
சொன்னால் வரமாட்டாளுங்க. அதனால ஒன்றுமே சொல்ல, எல்லாமே சூப்பராக இருக்கு வான்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்த பிற்பாடு இந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்குது.
சரி, ஓகேங்க.
சரி ஓகே, எங்களுக்கு பசிக்குதுங்க. மணி 3 ஆயிடுச்சு. நான் வரும்போது நேரம் ஆயிடுச்சுங்க. எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். அப்படி நேரம் ஆகி வந்ததும் பிரச்சனை இல்லைங்க.
சரி, நாங்கள் போய் சாப்பிட்றோம்.
இதை வந்துட்டு இந்த செடி வெட்ட, அதை வெட்ட, இதை வெட்ட, எதை ரெண்டு பண்ணிக்கிட்டே கோந்துக்கிறதுங்க.
நேரம் ஆயிடுச்சு. நான் காலையில் சாப்பிட்டதே 11:30க்கு தாங்க சாப்பிட்டேன்.
ஆ
இன்னைக்கு சாப்பிட்டோம்னா நமக்கு சலுப்பாக இருந்தால் சாப்பிடல. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறோம். Bye bye.
ஆமாங்க, வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோ வருங்க. ஆனால் இந்த ஆளுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறக்கே பயங்கர இன்ட்ரெஸ்டே காமிக்கிறது இல்லைங்க.
நான் ஒருத்தன்.
நாம் வற்புறுத்தினாலுமே வர்றது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்து வீடியோவும் பார்த்துக்கிட்டு ஆன்னு வந்துட்டு இருக்கிறதுங்க. ஆனால் நாம் ஏதாச்சும் வீடியோ எடுக்கலாம். ஆஹா சரி, ஏதாச்சும் சமையல் வீடியோ தான் எடுக்கணுங்கிறது, காமெடி வீடியோ எடுக்கணும்னு.
ஓகே,
காமெடி வீடியோ வந்து சமையல்.
உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமாங்க, நீங்களும் சொல்லிடுவீங்க. நாங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. நாங்கள் எடுத்து போடுறோம், நீங்கள் பார்க்கணும், பார்த்தா பாருங்க, பார்க்காட்டி போங்கிற மாதிரி ஆகி போச்சுங்க இப்போ. ஆமாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பார்க்குறீங்க, ஒரு எட்டு யாரும் பார்க்குறது இல்லை. நாங்கள் இங்கே செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். பார்க்க வேண்டியது பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணாதவைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணல.
நீ இதுக்கு மேலே நான் பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகேங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.
நீங்கள் உங்கள் விருப்பங்கள் தான் எல்லாமே.
அடுத்து வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறோம். Bye bye.
Okay, பாய்ங்க.